அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த யுத்தம் இப்பொழுது கான்யூனுஸ், சுஜையா ரெண்டு இடங்களை மட்டுமே சுற்றி சுழன்று கொண்டு இருப்பதாக தெரிகிறது. நேற்று ஒரு பெரிய முயற்சியை முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் இன் காசா, காசாவில் உள்ள முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் ஒரு பெரிய முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது கொஞ்சம் அதிகமான ஆசைதான். ஒரு ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆர்ம்டு பர்சனல் கேரியரில் வந்த அத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் கைது செய்வதற்கான ஒரு முயற்சி, பயங்கரமான ஒரு முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் கையில் சிக்கவில்லை, அவர்கள் தெரித்து ஓடிவிட்டார்கள். அவர்களில் பலரை இவர்கள் அழித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களை சுட்டுக் கொள்வதற்கு வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வான்படை ஒரு முஜாஹிதையும் சேர்த்து கொலை செய்துவிட்டது, ஷஹீதாக்கிவிட்டது. ஆகவே ஆர்ம்டு பர்சனல் கேரியரில் வந்தவங்க பயங்கரமான தாக்குதலுக்கு உள்ளாகி தப்பிக்க முயன்றபோது, பிடிபடாமல் தப்பிக்க முயன்றபோது ஒரு ஷஹீத். அவர்களில் அத்தனை பேரும் பாதி பேரை போராளிகள் கொண்டிருக்கிறார்கள், மீதி பேரை இஸ்ரேலே கொண்டிருக்கிறது. இதுதான் பிணந்துண்ணம் டைரக்டிவ் அரு உத்தரவு அவர்களுக்கு. அதில் ஷஹீதான அஹ்மத் மஹ்தத் அபு முஜாஹித் என்பவர் என்பவருடைய நல்லடக்கம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. அதில் நாங்கள் எந்த நிலையிலும் காலை பின்ன வைக்க மாட்டோம். இது போன்ற முஜாஹிதுகள் ஷஹீதாகும்போது உங்களுடைய சகாதத்தை நாங்கள் சரி அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். எங்களை உறுதிப்படுத்துகிறது உங்களுடைய சகாதத், உங்களைப் போல் நாங்களும் ஷஹீதாக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அது ஒரு பெரிய ஆர்ம்டு பர்சனல் கேரியரில் வந்தவங்களை கைப்பற்றக்கூடிய ஒரு பயங்கர முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது சாரா அல் குத்ஸு ஒரு பெரிய ஆம்புஷை நடத்தியிருக்காங்க. அதனுடைய நோக்கமும் முடிந்த வரைக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தை கைது செய்துவிட வேண்டும் என்று, சிலரை கொலை செய்தோம், சிலரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதுவரைக்கும் அல் குத்ஸ் பிரிகேட்ஸு நாங்கள் யாரையும் கைது செய்தோம் என்று சொல்லவில்லை. அதே போல் இஸ்ரேலும் கைதானார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் கன்னிபால் டைரக்ஷன் என்று சொல்லக்கூடிய பிடிபடுபவர்கள் போல் இருப்பவர்களை கொன்று விடுங்கள் என்பது மட்டும் நித்தமும் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் சாரா அல் குத்ஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. தாக்குதல் மட்டும்தான் தெரியுது, யாரையும் கைப்பற்றினதாக அதில் தெரியவில்லை. ஆனால் அந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரிடையே ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவேளை அந்த பகுதி எடிட் பண்ணப்பட்டதா என்பது தெரியவில்லை. அதே பிறகு இப்பொழுது இஸ்ரேலும் இந்த கேனிபால் டைரக்ஷனுக்கு பிறகு சில வீடியோக்களை எடுத்து போடுகிறது. அவர்கள் சில இடத்தை கைப்பற்றி இருப்பதாகவும் வனாந்தரத்தில் சுழன்று சுற்றி கொண்டு இருப்பதையும் வீடியோ எடுத்து இஸ்ரேலிய மக்களுடைய பார்வைக்கு கொடுக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய மக்கள் அவர்கள் சில குறிப்பிட்ட கேள்விகளை கேட்கிறார்கள். அது என்னாச்சு, இது என்னாச்சு, கான் யூனிஸில் என்னாச்சு, சுஜயாலான இறந்தானே அவனோட வீடியோ சொல்லுது, அது உன் வீடியோவில் ஏன் பதிவாகலைன்னு கேட்கும்போது அந்த போட்டி வீடியோக்களை எடுத்து விட்டார்கள். இதுவரைக்கும் இஸ்ரேல் வீடியோ போடாமல் இருந்து, ஏன்னா அதை ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் போன்றவை, அதே போல் இதர மனித உரிமை குழுக்கள் அதில் இருந்து எவிடன்ஸ் எடுத்து செல்ஃப் எவிடன்ஸுன்னு சொல்லி அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது அவர்கள் எங்கேனும் சென்றால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இப்பொழுது அந்த வீடியோக்களை நிறுத்தி இருந்தார்கள். இப்போ நேற்று வியூவர், இன்னைக்கு வீடியோ, அதுவும் கேப்சர் பண்ணாத அவர்களை கைது செய்வது போன்ற வீடியோக்கள் வருவதால் அவர்களும் வீடியோ யுத்தத்தை ஆரம்பித்து நிறுத்திவிட்டார்கள். அடுத்தது மூணு மெர்காவா டேங்க்ஸை அல்காசம் பிரிகேட்ஸு சுஜயாவில் அளித்திருக்கிறார்கள். கான்யூனிஸில் சாரா அல் குத்ஸோட எல்லா தாக்குதலும் கான்யூனிஸை சுற்றி தான் இருந்திருக்கிறது. அல் அல் காசம் பிரிகேட்ஸ் தான் கான்யூனிஸை மிகப்பெரிய அளவில் பாதுகாத்திருக்கிறார்கள். கான்யூனிஸில் நேற்று ரெண்டு பெரிய தாக்குதலையும் நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது அபசான் அல் காபிரா என்ற இடத்துல ஈஸ்ட் ஆஃப் கன் கான்யூனிஸில் ஒரு பெரிய கேப்சர் முயற்சி நடந்திருக்கு. இப்போ எல்லாமே அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை முடிஞ்ச வரைக்கும் கைது செய்து விட வேண்டும், அப்போ அவர்களிடமிருந்து ரகசியங்கள் வெளியே போய்விடும் என்று இதற்கு முன்னால் பல யுத்தங்களிலும் இஸ்ரேல் வந்து என்ன செய்திருக்கு, உடனே சரண்டர் ஆகிருக்கு. அதை இவங்க ஒரு யுக்தியாக பயன்படுத்துகிறார்கள் என்றப்படுகிறது. அடுத்து இன்னொரு தாக்குதல் Al Qassam Al Nuseirat school in Shujaiya east of Gaza. Nuseirat ஸ்கூலில் சுஜயாவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் நிறைய நிறைய பேர், அதாவது முப்பத்தெட்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இதை இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அது ஒரு டிஃபிகல்ட் ஆப்ரேஷன், எஸ் அது ஒரு டிஃபிகல்ட் ஆப்ரேஷன் என்று தலைப்பிட்டு இஸ்ரேலிய ஊடகங்கள் அந்த செய்தியை எழுதியிருக்கின்றன. ரொம்ப கஷ்டமான ஒரு இதான். ஏன்னா ஒரு பக்கம் பிடிபடாமல் பார்த்துக்கணும், இன்னொரு பக்கம் துரத்துபவர்களை அழித்தாக வேண்டும் என்ற நிலை. இதில் முப்பத்தெட்டு பேர் இறந்ததை சகிக்க முடியலை. அங்கேயும் என்ன இருக்குன்னா கேனிபால் டைரக்ஷன் இறக்கி இவங்க கேப்சர் பண்ண முயற்சி செய்கிறதில் ஒரு பெரிய வேலை மூணு நாளாக மூணு நாலு நாளாக நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா இஸ்ரேலே இஸ்ரேலிய படைகளே இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்கிற ஒரு பயங்கர நிகழ்ச்சியை பயங்கர யுக்தியாக அது தெரிகிறது என்று சிலர் சொல்லுகின்ற அளவுக்கு அந்த தாக்குதல்கள் போய்கொண்டு இருக்கிறது. அடுத்தது பேராட்ரூப்ஸுடைய அப்சான் காபிராங்கிற இடத்துல, அப்சான் அல் காபிரா என்ற இடத்தில் பேராட்ரூப்ஸோட கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் அடிச்சிருக்காங்க. அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் அடிபட்டதனால நிறைய பேர் அங்கேயும் அழிந்திருக்கிறார்கள், காயம்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் கேப் ஹெலிகாப்டர்கள் வந்து புரட்டி சென்றிருக்கின்றன. அங்கேயும் குறையாமல் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். இதனால நைன்டி எயித்து டிவிஷனை வந்து இஸ்ரேல் காசாவிலிருந்து பின்வாங்குகிறது. காசாவில் அஞ்சு டிவிஷன் இருப்பதாக சொல்லுகிறது இஸ்ரேல். ஆனால் போராளிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சந்தடி இல்லாமல் ரெண்டு டிவிஷனை ஏற்கனவே அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள், மூன்று டிவிஷன் தான் இருக்குது. அந்த மூணு டிவிஷனை நாங்கள் அழிச்சிட்டோம்னா காசா போர் ஒரு முடிவுக்கு வந்து விடும். இந்த நைன்டி எயித்து டிசி டிவிஷனை அவங்க என்ன சொல்லி பின்வாங்குறாங்கன்னா, தோற்றுட்டோம்னு சொல்லலை, அவர்கள் ஹெப்ரானுக்கு கொண்டு போகிறோம், மேக்கரைக்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று அழைத்து சொல்கிறார்கள். உண்மையில் அதில் ஏற்பட்ட அழிவு. ரெண்டாவது, இந்த பேராட்ரூப்பர்ஸில் நிறைய பேர் பயிற்சி இல்லாதவனாக இருக்கான், அவன் கேப்சர் ஆகிறதுக்கு மாட்டிக்கொள்வதற்கு வழி இருக்கிறது என்று இஸ்ரேல் கருதுகிறது என்று அல்காசம் பிரிகேட்ஸ் அறிக்கை விட்டுருக்காங்க. அல்காசம் பிரிகேட்ஸ் இப்போ நிறைய இஸ்ரேலிய மூவ், இஸ்ரேலுடைய நகர்வுகள் காசால மட்டும் இல்லை, அது எப்படி தன்னுடைய பல படைப்பிரிவுகளையும் ஹெப்ரானுக்கும் மேக்கரைக்கும் மாற்றுகிறது என்பதை பட்டியலிட்டு வைத்திருக்கிறார்கள். அது வந்து அவங்களுடைய ரொம்ப நுணுக்கமான போர் யுக்தியை காட்டுகிறது. ஹமாஸும் ரெசிஸ்டன்ஸும் நேற்று வந்து ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த காசா யுத்தத்துக்கு உள்ளால, அதாவது காசாவுக்கு உள்ளால எத்தனை வெளிநாட்டு வெளிநாட்டவர்களுடைய கம்பெனிஸ், அதாவது போர்ப்படைகள் வந்து நின்றன என்பதை ஒரு பெரிய லிஸ்ட்டாக நாங்கள் த வச்சுருக்கோம். இவர்களை அந்தந்த நாட்டில் காசா ஜெனோசைடுக்கு அந்தந்த நாட்டில் ப்ராசிக்யூட் பண்ணணும், அல்லது இவர்களை நாங்கள் அழிக்க வேண்டியது வரும், யுத்தம் முடிஞ்ச பிறகு நாங்கள் அவங்களை துரத்தி துரத்தி அழிப்போம் என்ற பாங்கில் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அது ஹமாஸும் இதர போராளிகளும் சேர்ந்து விட்டிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் நேற்று கனடா கனடியன் சிட்டிசன்ஷிப் உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினர், கனடாவினுடைய குடிமக்கள் உரிமை அட்டையை வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் மீது கனடா கவர்மெண்ட் வந்து என்ன செய்திருக்கு, ப்ராசிக்யூஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. கனடா போலீஸ் வந்து விசாரணை தொடங்கி இருக்கிறது. இவர்கள் காசாவில் இருந்த காலகட்டத்தில் அங்கே ஜெனோசைடு என்ற கூட்டுப்படுகொலை நடத்தி இருக்கிறார்கள் என்று அந்த போராளிகள், அந்த soldiers with Canadian citizenship, Canadian குடியுரிமையை பெற்ற அந்த போராளிகள் நாங்கள் இனிமேல் கனடாவுக்கு வரமாட்டோம், வந்தால் எங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்கிறது, ஆனால் எங்களுடைய சொத்துக்களும் எங்களுடைய சொந்தங்களும் கனடாவில் இருக்கிறார்கள், அது எங்களுக்கு மிகவும் பெரிய வருத்தத்தை தருகிறது, எங்களுக்கு அச்சத்தை ஊட்டி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனால பல டிவிஷனையும் பின்னாடி வாங்கிட்டு ஒரு போர் நிறுத்தத்தை நெதன்யாகு கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அப்பட்டமான தோல்வியின் விளைவாக அது வருகிறது. கான் ரேடியோ பிராட்காஸ்டிங் கம்பெனி, இஸ்ரேலுடைய பிராட்காஸ்டிங் கம்பெனி கான் விரைவிலேயே ஒரு சீஸ்ஃபயர், ஒரு போர் நிறுத்தம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அவங்க தான் அல் குத்ஸ் பிரிகேட்ஸு, அவங்க வந்து இத்தனை இழப்புகளுக்கு பிறகு, அதாவது ஐம்பத்தொன்பதாயிரம் பேர் இறந்திருக்கிறார்கள். நேற்று அல் காசமும் இதர போராளி குழுவும் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க என்ன நஷ்டம் வந்ததுன்னு. அவங்க கணக்குப்படி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் பேர் காயமுட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை அவர்களுடைய கணக்குப்படி ஒன்பதாயிரம் பேர் தான். ஆனால் இந்த காயம்பட்டு இறந்தவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் என்று சொல்கிறார்கள். அது பொது வீதியில் இருக்கின்ற பொதுவெளியில் இருக்கின்ற புள்ளி விவரங்களுக்கு புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கும்போது மிகவும் குறை. பொதுவெளியில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் ஐம்பத்தி அம் ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் இறந்து ஷஹீதாக இருக்கிறார்கள். அப்படி பார்த்தா அது ரெண்டு லட்சத்தை தாண்டக்கூடிய ஒரு நிலை வருகிறது. இது நேற்று அவங்க ஒரு கிளாரிட்டிக்காக, ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக இதை வெளியிட்டு இருக்கிறார்கள். அடுத்தது அல் காசம் நேற்று இன்னொரு வீடியோவை போட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை நீங்கள் சரண்டராக ஆயிருங்க, பாதுகாப்பாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களை காசா விட்டு விடவே மாட்டோம் நாங்கள், நீங்கள் போர் முகத்துக்கு வருவது என்பது நீங்கள் மரணத்தை சந்திப்பதற்கு என்றே. இப்போ இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஒரு பீதியில் இருக்குது. நம்ம அவங்கள்ட்ட சரண்டராகியும் தப்பிக்க முடியாது, அவங்கள அழிக்கவும் முடியாது, பயங்கரமான தாக்குதல் நடத்துகிறாங்க. எப்படின்னா இப்போ டேரிங்காக கொஞ்சம் பேர் கொஞ்சம் போராளிகள் ஷஹீதாகிறேன்னு வந்து இவங்கள கொஞ்சம் பேர் எப்படியாவது கைது செய்கிறேன்னு பார்க்குறாங்க. முக்கியமான கமாண்டர் நேற்று ஷஹீதாக இருக்கிறார், அவர் இந்த முயற்சியில் ஈடுபட்டதால். அடுத்தது இன்னொரு என்னன்னா அல் கிசான் ஏரியாவில் ஒரு அதாவது அது சென்ட்ரல் காசாவில் வருது, கான்யூனிஸில் வருது. அங்கே இருந்த ஒரு கமாண்டரை கமாண்டரும் அவருக்கு கூட இருந்த ஆட்களையும் நேற்று தாக்கி அழித்து இருக்கிறார்கள். அப்போ நேற்று மட்டும் தொண்ணூற்றி எட்டு பேருக்கிட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்றும் இன்று காலையிலுமாக இறந்திருக்கிறார்கள். அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டலே நான் என்னுடைய காணொலியில் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டலை தடந்தெரியாமல் ஆக்கிவிட்டார்கள். அது ஏன்னா அவ்வளோ பெரிய மருத்துவமனை அது. அந்த மருத்துவமனை ஓரளவுக்கு ரீகூப் பண்ணி நேற்று நிறைய காயம்பட்ட பாலஸ்தீன முஸ்லீம்கள் அங்கே கொண்டு சேர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் இனி இடமில்லை, அது ஆஸ்பத்திரி ஃபுல் என்று அறிவித்திருக்கிறார்கள் போராளிகள் குழுக்கள். அடுத்தது நம்ம சிரியாவில் போர் போர் நிறுத்தம் நிற்கவில்லை என்பதை சொன்னோம். இன்றளவும் ஆயிரத்தி நூறு பேர் இறந்திருக்கிறார்கள். இப்போ சாரசாரையாக கிராமவாசிகள் இஸ்ரேலுக்கு எதிராக வந்தார்கள் என்று சொன்னோம். நேற்று பல தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். இதில் வேற ஒரு உண்மை வெளியில் வந்திருக்கு. இஸ்ரேல் அண்மையில் நடத்த தாக்குதலில் டமாஸ்கஸை ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. அதான் அந்த சாரா அல் குட்ஸு, அந்த சாரான்னு சொல்லக்கூடிய ஜூலானிக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்லணும். டமாஸ்கஸ்லாம் சலாவுதீன் அய்யூபியினுடைய இது இருக்குது, கபர்ஸ்தான். அங்கே போ, அங்கே தான் ஆலன் பி அன்னைக்கு நின்றுக்கிட்டு சொன்னான், Mister Salahuddin, the Crusades ends here. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ரெண்டாவது நாற்பத்தி ஐந்தில் ரெண்டாவது உலகப் போர் முடிவில் இந்த Crusades ends here and we are பேக்குன்னு. அட முட்டா பயலை, இந்த ஒரு வரியே உனக்கு அறிவு சொல்லணும். இந்த படைகள் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கும். நீ வந்து அங்கே செக்டேரியன் கிரைசிஸை, அதாவது முஸ்லீம்களுக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தி உன்னோட உன்னோட ஆதிக்கத்தை நிலைநாட்ட விரும்பினால், சலாவுதீன் அய்யூபி காலத்தில் இதே சிரியாவில் உள்ள சில குறுநில மன்னர்கள் கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து கொண்டு சலாவுதீன் அய்யூபிக்கு எதிராக திட்டம் தீட்டினார்கள். அவர்களையும் நேரடியாக சந்தித்து பேசி தன் அணியில் சேர்த்து அவர் சிலுவை போர்கள் என்ற குருசுவடை நடத்தி அல்கா அக்ஸா மஸ்ஜிதை மீட்டார், இதர பகுதிகளை மீட்டார். இதெல்லாம் இந்த ஜூலானி வகைராக்களுக்கு தெரியாது. அவனை ஒரு குருட்டு வேதாந்தத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு தௌஹீதுன்னு ஒரு பேரை கொடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானுவோம். ஆனால் ஈரான் ஒரு அறிக்கை விட்டுருக்கு, சிரியாவை நாங்கள் மீட்போம். ஆனால் இப்போ ஈரான் ஒரு வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறது. டமாஸ்கஸ் எவ்வளோ இவ்வளவு தரைமட்டமாக்கப்படும் இஸ்ரேலால் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை, அதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டிய காலம் ஒன்று வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் வந்து நேற்று ஹெப்ரானில், அதாவது மேற்கரையில் ஒரு ஆலயத்தை தாக்கியதாக, அதாவது வந்தேரிகள் போய் தாக்கியதாக நான் செய்தி சொன்னேன். அது வந்து த டோம் ஆஃப் பேட்ரியார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் முக்கியமான ஒரு இடம். அதில் இப்ராஹிம் பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் அங்கே இருக்கிறது. அதே போல் மிக முக்கியமான நபிமார்கள் சிலரும் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், Abraham, Sarah, Isaac, Rebekah, Jacob and Leah என்றவர்களெல்லாம் அந்த இடத்தில் அடக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதுவரைக்கும் அது இஸ்லாமிக் வக்புக்களே இருந்தது. அதனால எல்லாருடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட்டு வந்தது. எல்லா யூதர்களுடைய வழிபாட்டு உரிமை, கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு உரிமை, முஸ்லீம்களுடைய வழி வழிபாட்டு உரிமை பார்க்க பாதுகாக்கப்பட்டு வந்தது. இந்த காம்பவுண்டுக்குள்ளால, இந்த டூம் ஆஃப் பேட்ரியார்ச்சுக்கு உள்ளால தான் அல் கலீல் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அது இப்ராஹிம் நபியினுடைய பெயரால் வழங்கப்படக்கூடிய ஒரு இது அல் கலீல் பள்ளிவாசலினுடைய ஒரு பகுதி. இது அவ்வளோத்தையும், அதாவது யூதர்களுடைய பாத்தியதை, கிறிஸ்தவர்களுடைய பாத்தியதை, முஸ்லிம்களுடைய பாத்தியதை எல்லாம் இதுவரைக்கும் நிர்வகித்து வந்தது வக்ஃபு, இஸ்லாமிக் வக்ஃபு. இப்போ இஸ்ரேல் போய் அதை கையில் எடுத்து அது ரொம்ப நாளாக ரெனோவேஷன், அதாவது புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறது, நாங்கள் புதுப்பிக்க போகிறோம்னு கையில் எடுத்து தன்னுடைய இராணுவத்தை அந்த இடத்தில் வைப்பதற்கு முயற்சி செய்கிறது. அதில் ஒரு யூத பாதிரியை என்ன சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னால், ரோத்தன் ஹோகன் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அது இஸ்லாமிய வக்ஃபு கீழே இருந்த வரைக்கும் பாதுகாப்பு இருந்தது. இப்போது இஸ்ரேல் அந்த இஸ்ரேம இஸ்லாமிய வக்ஃபுல இருந்து அதை எடுத்து இஸ்ரேல் நாட்டினுடைய லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கீழே கொண்டு வருவோம்னு சொல்லுது. அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இதுவரைக்கும் அது எப்படி அதனுடைய புராதன சின்னங்கள்லாம் பாதுகாக்கப்பட்டதோ அதுபோல பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது இஸ்லாமிக் வக்ஃபு கீழே தான் இருக்கணும். இவங்க அதாவது இஸ்ரேலுடைய பிரதமர் சர்வதேச வார் கிரிமினல் நெதன்யாகுவும் அதுபோல இஸ்ரேல் ஹெட்ஸும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அதனுடைய புராதன அடையாளங்களை மாற்றுவது என்பது இதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது என்று அவரும் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து இதுவரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டது இஸ்லாத்துக்கு கீழே இருக்கிறார். யார் சொல்ல, யூத பாதிரி ரப்பின்னு ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார். இப்படி அங்கே ஒரு பெரிய தகடுதத்தை நடக்கும். நேற்று அது சாதாரண தாக்குதலாக தெரிந்தது, ஆனால் இன்றைக்கு அது பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக ஆகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகளின் சபை ஹோலி ஃபேமிலி சர்ச்சை அடிபட்டதை தனி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதை விட முக்கியமானது இந்த டூம்ப் ஆஃப் the patriarchs என்று சொல்லக்கூடிய அந்த ஹோலி சைட்டுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. புனித தலத்தை பாதுகாக்க வேண்டியது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆர்ச்சிவ்ஸில் இருக்குது. அது அதனுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு முக்கியமான கடமை என்று கருதப்படுகிறது. அடுத்தது ஈரான் வந்து அமெரி இ த்ரீ என்று சொல்லக்கூடிய இ த்ரீனா European three, France, Britain, Germany மூன்று நாடுகளும் ஈரானோடு ஒரு சமரச ஒப்பந்தத்தை செய்து கொள்வதற்காக ஒரு பேச்சுவார்த்தை இஸ்லாமில் நடத்த இருக்கிறார்கள். ஈரான் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் விரைவில் ஒரு போர் நிறுத்தம் அல்லது முழுமையான தோல்வி இஸ்ரேலுக்கு, காசாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அழிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. இதை அல் குத்ஸ் அல் காசம் பிரிகேட்ஸ் நேற்று ஒரு வீடியோவில் we are the heroes, நாங்களே கடைசியில் வென்றோம் என்ற ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.